காலத்தால் மடியாத வரலாற்றின் புது தொடக்கம்தான் பெரியார். பெரியாரை எல்லாரும் கடவுள் மறுப்பாளர் என்றே எண்ணுகின்றனர். ஆனால் அறிவை தடுப்பாரை, மானம் கெடுப்பாரை, மதம் என்ற பெயரால் மக்களின் மனதில் மூட நம்பிக்கையை விதைத்து அவர்களை அடிமைப்படுத்தி அவர்களை சுரண்டி பிழைப்பு நடத்தி கொண்டிருந்த சமய குருமார்களையும் ஆன்மீக சாமியார்களையும் மண்ணோடு பெயர்க்க வந்த கடப்பாரை அவர்தான் பெரியார். அனைத்து மக்களும் பிறப்பின் அடிப்படையில் சமமானவர்களே, பாலின சமத்துவமே சமூக நீதி என்று போதித்த பெரியார் இப்பொழுது நம்மோடு உயிரோடு இல்லை. ஆனால் அவர் தத்துவம் இன்றும் நம்மிடையே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. தமிழக அரசு இவரது பிறந்த நாளை சமூக நீதி நாளாக அறிவித்திருக்கிறது. சமத்துவம், சமூக நீதி, பெண் விடுதலை, மானுட பற்று என நம் தமிழ் சமுதாயத்தை முற்போக்கு சமுதாயமாக கட்டமைத்து தமிழ்நாட்டை நிமிர்நடை போட வைத்த பகுத்தறிவு பகலவன் பெரியாருக்கு புரட்சி வணக்கம் செலுத்துவோம். வாழட்டும் பெரியாரின் தத்துவம்.